வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு, குகஸ்ரீ குமாரஸ்தவ ராமானுஜ சுவாமிகளுக்கு, அருணகிரி நாதருக்கு, அகத்தியமா முனிவருக்கு, வள்ளல் பெருமானுக்கு, வாரியார் சுவாமிக்கு, பதஞ்சலி முனிவருக்கு, பதினெட்டு சித்தருக்கு, ரமண மகரிஷிக்கு, போகர் முனிவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நன்றாக குருவாழ்க குருவே துணை. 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 வெற்றிவேல் முருகனுக்கு. நீங்க சண்முக பேசினா எதை சொல்றதுக்கு முன்னாடி இந்த இதை சொல்லலாம். நன்றாக குருவாழ்க குரு, குருவின் துணையோடு தான் நம்ம தெய்வத்தையே பார்க்கணும். குருவின் துணை கொண்டுதான் நம்ம தெய்வத்திட்ட போகணும். எங்க போனாலும் கவுன்சிலரை பார்த்துட்டு, எம்எல்ஏவை பார்த்துட்டு, அப்புறம் தான் மந்திரியை பார்த்துட்டு, அப்புறம் தான் முதலமைச்சரே பார்க்க முடியும். வழக்கத்துல உள்ளது. அது மாதிரி தெய்வத்திட்ட போனோம்னாக்க முதல்ல பூசாரி, குரு அவங்களெல்லாம் பார்த்தா குருநாதர் சொல்லுவாரு, இவன் நம்மாளு அப்படின்னு சொல்லுவாரு. அவரை நம்மாலும் சொல்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதனால குருவை வணங்குங்க. எல்லா கோவிலும் சரி, தமிழ்நாட்டுல எங்கேயுமே எல்லா கோவில்லையும் ஒரு மகான் இருக்கார். மகான் உள்ள ஆலயங்கள் தான் அதாவது மாபெரும் ஒரு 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 பெரிய கோவிலாகவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. மகான்கள் இருக்கிற கோவில் தான். எல்லா கோவில்லையும் மகான்கள் இருக்காங்க. எல்லா கோயிலையும் திருச்செந்தூராகட்டும் எதுவா இருந்தாலும் மகான்கள் வந்து இருக்கிற கோயில் நல்ல ஒரு இது போறோம். அந்த மகான்கள் உள்ள கோயிலுக்கு அடிக்கடி போய் வர்றது நல்லது. தெய்வத்தை மீறி எதுவுமே இல்லை. தெய்வத்தை மீறி எதுவுமே கிடையாது. மனிதன் மனம் என்னென்னவோ சொல்லும், என்னென்னவோ செய்யும். நான் தான் முடிச்சேன், நான் தான் பண்ணேன், நான் தான் நடத்தினேன், நான் தான் எல்லாமே, நான் இல்லாட்டா அது நடக்காது, நான் இல்லாட்டா இது நடக்காது சொல்லுவான். நான் இல்லாட்டா இது நடக்காது அப்படின்னு சொல்றான் மனுஷன் சொல்றான். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நான் இல்லாட்டா இது நடக்காது அப்படின்னு. நடக்கும் என்பதுதான் நடக்கும், நடவாது என்பது ஒரு நாளும் நடவாது. ரமண மகரிஷி சொல்லியிருக்காரு, நடக்கும் என்பது மட்டும்தான் வாழ்க்கையில நடக்கும். எல்லாமே ரெக்கார்ட், எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு, எதையும் மாத்தி அமைக்க முடியாது. உருவம் நீங்களும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். நான் உயரமா இருக்கேன், இன்னொருத்த குள்ளமா இருக்காங்க, அது எப்படி? இல்ல என் மூக்கு இப்படி இருக்கு, உங்க மூக்கு அப்படி இருக்கு, இப்படின்னு ஒண்ணு ஒண்ணே கற்பனை பண்ணி பாருங்க. மாத்தி அமைச்சது யாரு? அதுதான் இருக்கு. ஜாதகங்கிறது உண்மை. ஆனா ஜாதகத்துக்கு பின்னாடியே போயிட்டு இருக்க கூடாது, தெய்வத்துக்கிட்ட போகணும். இந்த கைரேகை என்னைக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இருக்கவே இருக்காது. ஏ எத்தனை கோடி மக்கள், எத்தனை கோடி கோடி மக்கள், ஆனா வேகம் மாறிதான் இருக்கும். அதுதான் ஜாதகம், அதான் ஜாதகம். ஜாதகத்தை பார்க்கணும், பார்த்து அது பிரகாரம் கேட்டுக்கிட்டு நல்லபடியா நடக்கணும். ஆனா எல்லா நாள்லையும் இறை சிந்தனை ரொம்ப முக்கியம். அதாவது எல்லாம் நம்மளுக்கு இருக்கு, அப்பாவுடைய பணம் இருக்கு, தாத்தாவுடைய பணம் இருக்கு, எல்லா பணமும் இருக்கு, நான் ஏன் சாமி கும்பிடணும் அப்படின்னு செய்யறது பூரா பின்காலத்துல உங்களுக்கு மைனஸ். ஏற்கனவே நம்மள்ட்ட நிறைய இருக்கு, அதோட இதையும் சேர்த்துக்கிறணும். இதையும் சேர்த்து வச்சீங்கன்னா அல்ல அல்ல குறையாது. பேலன்ஸ் பேங்க்ல எவ்வளவு பணம் போட்டு வச்சா நம்ம எடுக்க போறோம். அதே மாதிரி இறைவனுடைய இந்த இறைவனுடைய இறைவனை நினைக்கிறது, இறைவனுடைய இந்த மந்திரங்கள் எல்லாமே இப்ப மகான்கள் சொன்னதெல்லாம் படிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பலன் கொடுக்க போகுது. இதை லேட்டா தெரிஞ்சுக்க போறோம். இப்ப சின்ன பிள்ளைங்க, இந்த குழந்தை அந்த பிள்ளை சண்முகோசம் கடகடன்னு சொல்லுது. இதோ அந்த பாப்பா, இந்த பாப்பா நான் கவனிச்சேன், அந்த பசங்க சொல்றாங்க, இந்த குழந்தை அப்படியே காடை வச்சு அப்படியே படிக்கிறான். அவங்க அப்பா தான் இந்த காடே நம்மளுக்கு போட்டு கொடுத்தது. எழுந்துருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் எழுந்துருங்க. இவர் தான் கோபாலபுரத்துல இருக்காரு. குமரகுரு பில்டர்ஸ் கோபாலபுரத்துல இங்க இருக்காங்க. நாங்க சும்மா கார்டு தான் கேட்டோம், சண்முக கோஷம் மாதம் மாதம் பாராயணம் பண்ணணும்னு சொன்னா இதை வடிவமைச்சு கொடுத்தது இவ்வளவு பெருசா கொடுப்பான்னு எங்களுக்கு தெரியாது. அற்புதமா இருக்கு, அதை பார்த்தாலே சொல்லணும் போல இருக்கு. நான் அப்பேற்பட்ட பெரிய உள்ளம் படைத்தவர் அவர். இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அவர் ப- அவர் பையன் வந்து சண்முக சுப்பத்தை எங்க அப்பா கையில கொடுத்தாரு, அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கான், அப்படியே ஒண்ணு கூட விடல, கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த குழந்தைங்க எல்லாமே யாராவது எப்படி சொல்றாங்கன்னா எல்லாமே நல்லா அருமையா சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு இப்போ ஒரு ஒரு கோபாலபுரத்துல அந்த குமரகுரு பிரிண்டர் சொன்னாரு, நடந்த அதிசயத்தை மாத்திரம் சொல்றாங்க. அவ்வளவு வேலை பளுவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல சாமி சரித்திரம் போட்ட புக்கு இப்படி எடுத்தா தனித்தனியா உதிரி உதிரியா வருது. அதை எங்களுக்கு அவர் ஸ்கேன் போட்டு புஸ்தகம் கொடுத்தாரு. அதுல என்ன ஒரு அதிசயம் கேட்டீங்கன்னா, ஒரு வழக்கு சாமியோட அந்த கேஸோட வழக்குல அந்த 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 புஸ்தகத்தை ஜட்ஜி பார்த்துட்டு ஒரிஜினல் புக்கும் இதுவும் பார்த்துட்டு இது இதை வந்து எத்தனான்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டு புக்கை ரெண்டு இன்ச்சு நாங்கள் வச்சுக்கிறேன்னாரு.
அவரோட உழைப்புக்கு அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வார்த்தை சொன்னார், கம்மியா சொன்னார், பத்தாயிரம் கொடுத்தா கூட இந்த வேலையை நீ செய்ய முடியாது, பத்தாயிரம்ல ஒரு லட்சம் கொடுத்தா கூட செய்ய முடியாது அவங்களால. ஏன்னா அங்க அவங்க அவ்வளவு வேலை இருக்கு, குடும்பத்தோடு உழைக்கிறாங்க. ஆக அந்த குமரகுரு பிரிண்டர்ஸ் இன்னும் நூறு இருநூறு பேரை வச்சு வேலை வாங்குறதுக்கு மென்மேலும் வளரணும், தொடரணும், ஓங்கணும், பல பேருக்கு வேலை கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல குமார பரமேஸ்வரனையும் பாம்பன் சாமிகளையும் வேண்டி அவங்களுக்கு ஒரே ஒரு அருவம். முருகனுக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு.
இப்ப போட்ட அந்த புக்கு ரெண்டு நாள்ல தேவைன்னு சொன்ன உடனே எல்லா வேலையை விட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு. பண்ணி கொடுத்தா அருமையா அற்புதமா பண்ணி கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல போட்ட புக்கு அவ்வளவு பழமையா ஆகி போச்சு. அதை வந்து அவரை ஸ்கேன் பண்ணி அதை போட்டு ஒரு அருமையான ஒரு கொடுத்தாரு. அது எப்படி அவருக்கு நன்றி சொல்ல எப்படி சொல்றேன்னு தெரியல. இருந்தாலும் சாமியுடைய அருளும் கருணையும் அவருக்கு நிறைய கிடைக்கட்டும்னு வேண்டுகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றி நம்பிக்கை இருந்தா எல்லாம் நல்லதுதான், அவ்வளவுதான். சொல்றதுக்காக செய்யாதீங்க, உங்களுக்காக செய்யுங்க, உங்களுக்காக சொல்லுங்க. இது எல்லாமே உங்களுக்காக நடக்கிறது, நீங்க எல்லாரும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த சண்முக கோஷத்தை நாங்க நிறைய பேசாம இந்த சண்முக கோஷத்தை நீங்களும் சேர்ந்து சொல்லணும்னு பேசுறதை குறைச்சிட்டு உங்களை சொல்ல வச்சு சொல்ல வச்சிருக்கோம். பேசுறேன்னா நிறைய பேசலாம், ஆனா நீங்க என்ன செய்வீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க, நீங்களும் சொல்லணும் அப்படிங்க அதிகமான நேரம் உங்களை சொல்ல வைக்கிறோம். ஐயாவும் சரி நிறைய சொல்லுவாரு, அதையும் நீங்க சொல்ல போறீங்க. ஆக சொல்றது நீங்க சொல்றது நிறைய வருது. அதனால எல்லாரும் சேர்ந்து இப்ப நான் சொன்னேன் அதையும் நீங்க சொல்லிட்டீங்க. அது போல எல்லாம் நீங்க சொல்ல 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 ஆள் மனசுல இருந்து போய் பதிவாயிடும். அதை பதிவு பண்ணி கல்வெட்டுல பதிச்ச மாதிரி வச்சுட்டு செயல்படுங்க. சண்முக கோஷம் ஒன்றே போதும், குமாரத்துவம் சண்முக கோஷம். அதுக்கு மேல பண்றது உங்களுடைய விருப்பம், நிறைய பண்ணலாம். ஆனா சண்முக கோஷத்தை மறவாதீங்க, அதை படிச்சுட்டே வாங்க. எல்லாமே சிறப்பா இருக்கும், நோய் தீந்துரும், எல்லாமே அதுல முடியும். அதை வந்து சொல்றதுன்னா நிறைய நேரம் வேணும், ஒரு நாளைக்கு எல்லாம் சொல்லலாம். அதனால ஏன்னா நன்மை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, கேன்சரே குணமாயிடுச்சு, ஆஹ் அதெல்லாம் நடந்திருக்கு இந்த சண்முக கோஷத்தால. கேன்சர் அழுதுகிட்டே வந்தவங்க அடுத்த மூணு மாசத்துல வந்து சந்தோஷமா சொன்னாங்க. அதனால நம்பிக்கை வேணும், நம்பிக்கையோட அதுதான். இது வந்து மருந்து. மக்களுக்கு பலவிதமான பிரச்சனை இருக்கு, பலவிதமான நோய் இருக்கு, பலவிதமான எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் மகான்கள் வந்து தனிமையில உட்கார்ந்து இவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்களே, இவங்க நம்ம என்ன செய்யணும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர், அகத்திய முனிவர், எல்லா மகான்களும் அவங்கள வருத்திக்கிட்டு தனிமையில போய் இருந்து எழுதி அவங்கள பாடல் வந்து எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வை மருந்து, மருந்து வாழ்க்கைக்கு தேவையான மருந்து. இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. என்னமோ எழுதி வச்சிருக்காரு, ஆனா புரிஞ்சவங்க நல்லா பலன் அடைகிறாங்க. ஆனா புரியாதவங்களுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அதனால புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. மந்திரங்கள் எதை எதுவுமே முடியலன்னா இறைவனுடைய நாமத்தையாச்சும் சொல்லுங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா சொல்லி ஒருவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எழும் போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உன்னை தொழுதே உள்ளம் உருகி அழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் உடல் விழும் போதும் வேலும் மகிழும் என்பேன். செந்தில் வேலவனே முருகா. எழும் போதும் வேலும் மகிழும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்து தொழும் போதும் வேலும் மகிழும் என்பேன். தொழுதே உள்ளம் உருகி அழும் போதும் வேலும் மகிழும் என்பேன். அடியேன் உடல் விழும் போதும் வேலும் மகிழும் என்பேன். செந்தில் வேலவனே முருகா. முருகா முருகா முருகா. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, அழகனுக்கு, அப்பனுக்கு, சொப்பனுக்கு, ஆண்டிக்கு, அரசனுக்கு, சேவலுக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, அவன் அழகுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.